இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களில் இன்றைக்கி நம்ம என்ன ராசி என்ன லக்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசி சிம்ம லக்னம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பயங்கர ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். எந்த டாஸ்க் கொடுத்தாலும் பக்காவாக முடிக்கக்கூடிய பர்சனாலிட்டி, யாராலையுமே முடியலையா என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நிற்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல புத்திசாலியான பர்சனாலிட்டிஸ். எதையும் ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா மறைச்சி பேச தெரியாது, நடிக்க தெரியாது, எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக போய் பேசிடுவீங்க. இது ஒரு மைனஸ், ஓகேங்களா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருசாக நடிக்க தெரியாது, சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போக்க தெரியாது, இது ஒரு மைனஸ். ஸோ உங்களுக்கு நிறைய ப்ளஸ் இருக்குது, ரெண்டே ரெண்டு மைனஸ் தான், இது ரெண்டு தான். ஓகே சரி, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் பிளானட்ரி பொசிஷன் நான் சொல்லிடுறேங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு லக்னத்துலேயே வந்து பார்த்தீங்களான்னா புதனும் சுக்கிரனும் இருக்காங்க, ஓகேங்களா? லக்னத்துலேயே புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. ரெண்டாம் பாவத்தில் கேது இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் இருக்காங்க. ஏழாம் பாவத்தில் சனி இருக்காங்க. ஒம்பது ஃப்ரீயாக தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ இதனால் உங்களுக்கு என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஜாபு, ப்ரொஃபஷன், பிஸ்னஸ், கேரியர் இதை பற்றி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா அப்லிஃப்ட் ஆகும். இப்போ நாங்கள் ஆல்ரெடி ஒரு இடத்துல வேலை செய்கிறோங்க, ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க் உங்களோட கொலீக்ஸ்க்கு தெரிய ஆரம்பிக்கும், உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு தெரிய ஆரம்பிக்கும். இவன் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறானே, ஆனால் பெருசாக இவனுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கல, ஒரு பெருசாக வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, பெருசாக வந்து சம்பள உயர்வு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு உங்கள் ஹையர் அஃபீஷியல் யோசிப்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களோட திறமைகள் வெளிப்படக்கூடிய மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களோட புத்திசாலித்தனம் மற்றவங்களுக்கு பளிச்சுன்னு தெரியக்கூடிய மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு சின்சியர் அப்படின்றதும் உங்கள் ஹையர் அஃபிஷியல் தெரிஞ்சுப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, ஓகேங்களா? நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறேங்க, பிஸ்னஸ் நான் ஒர்க் பண்ணல, அடிமை வேலை செய்யல, ஒரு கன்சர்னில் நான் வேலை செய்யல, பிஸ்னஸ் பண்ணுறேன். பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புது புது பார்ட்னர்ஸ் வந்து அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கான்டாக்ட்ஸ், உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். அப்படின்னா நம்ம ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டவுனு, ஒரு சிட்டி, அந்த மாதிரி வேறு ஊர்லேருந்து, ஏன் வெளிநாட்டிலேருந்து கிளையன்ஸு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். கேரியர் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகுது அப்படின்னாலே நம்மளுக்கு வருமானம் வரதானே செய்யும். உழைப்பும் அதிகமாகும், அது வேறு, பட் வருமானம் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பாருங்கள், கொஞ்ச நாளாக வந்து நம்ம எது செஞ்சாலும் பெருசாக வந்து ப்ளஸ் அப்படின்றது இல்லை. ரீசன் என்னென்னா, நம்மளுக்கு சனி வந்து ஃபேவராக இல்லை, அதனால். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்றது இந்த மாதத்தில் நம்ம எது செஞ்சாலும் என்னடா இது, நம்ம எது செஞ்சாலும் பெருசாக விருத்திக்கே வராது, நம்ம சாதாரணமாக செய்ய போய் இவ்வளோ சூப்பராக இருக்கே, இவ்வளோ சூப்பராக ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம தொழில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஸோ மணி நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது நல்லா வரும். ஸோ மணி ஃப்ளோ பாசிட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஃபேமிலி. ஃபேமிலி ரீதியாக பார்க்கும்போது ரெண்டில் கேது, அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் கேது சரி கிடையாது. அதே மாதிரி ஏழாம் பாவம் சனி, இது வந்து என்னென்னா ஃபேமிலியில் நிறைய குழப்பங்கள் வரும். ஆல்ரெடி ஏகப்பட்டது இருக்குங்க, நீங்கள் வேற நல்லதாக நாலு வார்த்தை சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? அதாவது குழப்பங்கள் வரும் அப்படின்றது உண்மை. நீங்கள் வந்து குழப்பங்கள் வரும், அந்த குழப்பங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணவே முடியாது, தலைக்கு மேலே மிஞ்சி போயிடும், ரொம்ப ஆபத்தாக போயிடும், ரொம்ப அசிங்கப்படுவீங்க அப்படிலாம் கிடையாது. எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனைகள்ன்றது இருக்க தான் செய்யுது, எல்லா குடும்பத்துலேயும் குழப்பங்கள்ன்றது இருக்க தான் செய்யுது. பிரச்சனைகள் இல்லாத குடும்பமே இல்லை. ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். இதை பெருசாக நம்ம யோசிக்க வேண்டாம். அதாவது ஃபேமிலி ரீதியாக அந்த ரெண்டு கேது ஏழு சனி அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்மூத்தாக விட்டுடலாம். ஸ்மூத்தாக விட்டுடுறது நல்லது. பெருசாக வந்து பசங்க வந்து ப்ராப்ளம் பண்ணுறாங்க, உங்கள் பொண்ணு இருக்குது, பொண்ணு வந்து ஏதோ நம்மளுக்கு ஸ்டேட்டஸ்க்கு ஒத்து வராத ஒரு பையனை ரொம்ப லவ் பண்ணுது, அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஆசைப்படுதுன்னு நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்படி லவ் பண்ணலாம் அப்படின்லாம் பெருசாக வந்து இது பண்ண வேண்டாம். பெருசாக நீங்கள் வந்து ஒரு சினாரியோ க்ரியேட் பண்ண வேண்டாம். லவ் பண்ணுறியா, சரி உன் இஷ்டமா, உனக்கு என்ன தோணுதோ நீ செய் அப்படின்ற மாதிரி பேச முடிஞ்சால் பேசுங்க, இல்லாட்டா அதை கம்முன்னு கண்டுக்காமல் விட்டுருங்க. எப்பயுமே வந்து பாருங்கள், வேணாம் வேணான்னு சொல்லும்போது தான் நம்மளுக்கு வேணும் வேணும்னு தோணும். ஸோ நீங்கள் பெருசாக வேணான்னு சொல்ல வேணாம், வேணும்னு சொல்ல வேணாம், கம்முன்னு கண்டுக்காமல் விடுங்க. எப்படிங்க கண்டுக்காமல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது, ஆனால் வேறு வழி இல்லை. இந்த காலகட்டம் நீங்கள் கண்டுக்கணும், நீ எப்படி பண்ணலாம், ஆ ஊன் பிள்ளைய பூட்டி வச்சேன்னா பிள்ளை ஓடி போயிடும். ஸோ அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. அதோட கம்முன்னு விடுங்க, சைலண்ட்டாக விடுங்க. நேரமும் நாளும் மாற மாற நம்மளோட நிலைமையும் மாறும், காலங்கள் மாற மாற காட்சிகள் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே விட்டு பிடிங்க, ஓகேங்களா? ஸோ பெருசாக வந்து ஃபேமிலியில் பெரிய இஷ்யூஸை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்காதீங்க, சைலண்ட்டாக இருங்க. ஏன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து பூதாகரமாக ஆகிடும். ஸோ நம்ம வந்து அதை அப்படியே சைலண்ட்டாக டீல் பண்ணலாம். ஸ்மூத்தாக டீல் பண்ண முடியும்னா ஸ்மூத்தாக டீல் பண்ணுங்கள், இல்லைன்னா சைலண்ட்டாக கண்டுக்காமல் விடுங்க. இது வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். இப்படி பண்ணிங்களான்னா ஃபேவராக இருக்கும், இல்லைன்னா ப்ராப்ளம் ஆகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பாதகமாக ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. அவங்க பாட்டுக்குன்னு சாதகமாகவும் இல்லை பாதகமாகவும் இல்லை, ஆஸ் it is அப்படியே இருக்குது. ஸோ அவங்க பாட்டு நல்லா படிக்கிற பிள்ளை அது பாட்டுன்னு படிச்சுட்டே இருக்கலாம், அது படிப்புக்கான ரிசல்ட் வந்துடும். சரியாக படிக்கலையா கொஞ்சம் முயற்சி பண்ணி படிங்க, அவ்வளோதான். உங்களுக்கு பெருசாக ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்றது இல்லை. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கும். புது புது பொறுப்புகள் வரும். அதாவது புது புது பொறுப்புகள் வரும் அப்படின்னா குடும்பத்தில் ஏதாவது விசேஷம் இருக்கலாம், அந்த விசேஷத்துக்குன்னு உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா பொறுப்பு கொடுக்கலாம். ஸோ இல்லைன்னா பிள்ளை, நான் சொல்கிற மாதிரி பிள்ளைங்க ரீதியாக பிரச்சனை இருக்கலாம். அப்போ அந்த பிள்ளைங்களை கண்காணிக்கிற ஒரு பொறுப்பு அப்படின்றது உங்களுக்கு வரலாம். ஹஸ்பண்ட் ரீதியாக காம்ப்ளிகேஷன் இருக்கலாம். நீங்கள் இப்போ லேடிஸ் வந்து சிம்மராசியாக இருந்தால் நான் சொல்கிறேன், சிம்மராசி சிக்னம் சிம்ம லக்னமாக இருந்தால் நான் சொல்கிறேன், ஹஸ்பண்டை கண்காணிக்கிற ஒரு புது பொறுப்பு அப்படின்றது நம்மளுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள்னால நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடிய மாதம் இந்த மாதம். இது இல்லத்தரசிகளுக்கு பெருசாக வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க. பொறுப்புகள் ரொம்ப வந்துச்சுனாலும் அதை வந்து சந்தோஷமாக சமாளிக்க பாருங்கள். ஜென்ரலாக ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உழைக்கணும் உழைக்கணும் நிறைய உழைக்கணும், ஆனால் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடாது, இஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. ஸோ இஷ்டப்பட்டு பொறுப்பை ஏற்றுக்கோங்க, பிரச்சனையே இல்லையே, ஸ்மூத்தாக போயிடுமே, அது ஒரு பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லைங்களா. ஸோ அது பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஹெல்த் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா கேது அண்ட் ராகு அது வந்து ரெண்டு எட்டு, சனி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏழு, கேது அண்ட் ராகு ரெண்டு எட்டு அப்படின்றது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி ஏழு அப்படின்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன். அப்போ என்ன அப்படின்னா இந்த ஹெல்த் இஷ்யூஸ் சும்மா ரொம்ப டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. மனசு வந்து எப்போ பாரு ஏதோ ஒரு ஆங்ஸைட்டி அப்படிம்பாங்க. ஆங்ஸைட்டினா என்னென்னா சிவியர் பெயின் மென்டலி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா மனசில் ஒரு வலி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா தமிழில், அதுதான் மனசு ஏதோ வலிக்குதுங்க, தூக்கமே வர மாட்டேங்குது, ஒரு நாள் போகிறதே ஒரு யுகம் மாதிரி போகுது, அந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டங்க. இது எதனால்? ஃபேமிலியில் இருக்க குழப்பம், மற்றபடி தொழில் ரீதியாக குழப்பம் கிடையாது, நம்மளுக்கு வந்து வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. லைட்டாக ஹெல்த் இஷ்யூஸ், அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எதனாலனா நம்மளே நம்மளுக்கு வச்சுக்கிறதா இருக்கும். ஃபேமிலியில் இருக்க கவலைகளை போட்டு குழப்பிப்போம். அதாவது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே சிம்மத்துக்கு அப்படி உண்டுங்க, ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு முடிச்சிடணும், டக்குன்னு அதை வந்து கிளியர் பண்ணிடணும். அதை வந்து அப்படியே இழுத்துக்குன்னு ஜவ்வு மாதிரி போயிட்டு இருக்கிறதுல சிம்மத்துக்கு பிடிக்காது. ஆனால் வேறு வழி இல்லை, இந்த மாதம் அப்படியே ஜவ்வு மாதிரி இழுக்கும். ஆல்ரெடி ஃபேமிலியில் இருந்த பிரச்சனை தான், புதுசாக இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகிறது இல்லை. ஆல்ரெடி இருந்த பிரச்சனை பெருசாக வந்து பூதாகரம் ஆக போகிறதும் இல்லை. ஆல்ரெடி எப்படி இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்க போகுது. நீங்கள் வந்து புதுசாக ஐயோ எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது, இது எப்படி தான் போகும், எப்போ தான் அது ரிலீவ் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வருத்தப்படுவீங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் வருத்தப்படுவீங்க, நீங்கள் புதுசாக பிஹேவ் பண்ணுவீங்க. எப்படி பிஹேவ் பண்ணுவீங்கன்னா, இது டக்குன்னு முடிஞ்சிடணும், இந்த மாதமாவது இது முடிஞ்சிடாதா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பு வேண்டாம். எது எது எப்படி எப்படி இருக்கோ அதை அதை அப்படியே விட்டுருங்க. பிள்ளைங்க பிரச்சனை, ஹஸ்பண்ட் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கண்டுக்காமல் விடுங்க, இக்னோர் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து பாருங்கள், ஹஸ்பண்டு தான் வாழ்க்கையே இல்லை, பிள்ளைங்க மட்டும்தான் வாழ்க்கையே இல்லை. நம்மளுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதி தான் ஹஸ்பண்ட், ஒரு பகுதி தான் பிள்ளைங்க. சொல்லி பாருங்கள், சில பிள்ளைங்க சில ஹஸ்பண்ட்லாம் வந்து எப்படின்னா நண்டு மாதிரி, சொன்னால் திருந்த மாட்டாங்க, சுட்டா மட்டும்தான் திருந்துவாங்க. ஸோ அந்த பால் வந்து ரொம்ப சூடாக இருக்குமா, எடுத்து வாயில் வைக்காதன்னா வாயில் வைக்கக்கூடிய பசங்க தான் இப்போத்திய காலகட்ட பசங்க. ஸோ ரொம்ப வந்து கெடாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கின்னு நீங்கள் புத்திசாலித்தனமாக உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தூக்கமின்மை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதை கொஞ்சம் காஷியஸாக வச்சுக்கோங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். ஃபினான்ஷியலி சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியிலேயே சுக்கிரனும் புதனும், அது வக்ரம் பெற்ற புதன் இருக்காருங்க. உங்க ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வக்ரம் பெற்று இருக்கிறார். எட்டாம் இடமான மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்காருங்க.
பத்தாம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை ரொம்ப அற்புதமான அமைப்பு. பதினோராம் இடத்துல சந்திரன், உங்கள் ராசிநாதனான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்களோட ராசிக்கே வராருங்க. இதுதான் இந்த மாதம் கிரக அமைப்பு. உங்களுக்கு ராசியில சுக்கிரன் புதன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு அமைதியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை உங்க மனசுல வந்து ஈடுபடுத்திக்கோங்க. எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை செய்யுங்க. இதெல்லாம் உங்க மனசை இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சூரியன் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் ஆட்சி பெற்று உங்க ராசிக்கு வர்றனால உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா மாதத்தோட தொடக்கத்துல கொஞ்சம் அமைதியா இருக்க பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ராசிலேயே உங்க ராசிநாதன் வரனால உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ள ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி புதன் வக்ரம் பெற்று இருக்கிறார். அதாவது தனஸ்தானாதிபதி வக்ரம் பெறுறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பான அமைப்புங்க. திடீர் பணம் வரும் வரும் ரொம்ப நாளா கொடுத்து வச்சிருந்த பணம், நான் ஒருத்தர் என்கிட்ட வாங்கினாருங்க, பத்து வருஷம் ஆச்சுங்க, பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க, இன்னும் திருப்பியே தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்ப அந்த வக்ரம் பெற்ற புதன் உங்களுக்கு அந்த திடீர் பணவரவை கொடுப்பாருங்க, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால புதுசா யாருக்கும் இது செஞ்சு தரேன் அது செஞ்சு தரேன் இவங்களுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே உங்க வாயிலேருந்து சொல்லாதீங்க. உங்களால காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போயிரும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மூன்றாம் அதிபதி ராசியிலே இருக்கிறனால இளைய சகோதரருடன் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நன்மைங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட சிக்கல் அப்படிங்கிற மாதிரி உண்டு பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசக்கூடிய உங்களோட கருத்துக்கள் அடுத்தவங்களுக்கு புரியிற மாதிரி தெளிவா எடுத்து சொல்லணும் இந்த சமயத்துல. இல்லை அப்படின்னா நீங்க ஒண்ணு சொல்வீங்க, அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேச பேச வேண்டிய விஷயத்த சொல்ல வேண்டிய கருத்துக்களை ரொம்ப கவனமா கரெக்டா சொல்லுங்க. மூன்றாவது நபரை பத்தி உங்களோட பக்கத்துல இருக்கவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. குறிப்பா உங்களுக்கு கூட அலுவலகத்துல வேலை செய்யறவங்களை பத்தி நீங்க யார்கிட்டயும் பேசாதீங்க. உங்க உயரதிகாரிகளை பத்தியும் நீங்க எந்த விதமான கமெண்ட்ஸும் வச்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்தானம் இந்த அளவு கொஞ்சம் சரியில்லை, அதனால தேவையில்லாத சிக்கல்களில் போய் மாட்டிக்குவீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான்காம் அதிபதி செவ்வாய் பத்துல குருவோட சேர்ந்து இருக்காருங்க. அப்ப வீடுக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, வா வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக முடியும். ஏன்னா செவ்வாய் குரு இணைவு குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். அதனால உங்களுக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு மேலோங்கும். அதன் மூலியமாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். பெற்றவங்க வந்து பசங்களோட படிப்பை நினச்சி சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செவ்வாய் குரு இணைவு உங்களுக்கு சாதகமாக முடிச்சு தருங்க. அதனால இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தீர்க்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது இந்த மாதம் ரொம்பவே சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கு பத்து அப்படிங்கிறதோட சம்மந்தப்படுறதுனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு மருத்துவத்தின் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆறாம் இடத்தை குரு சூரியன் பார்க்குறாங்க. இதனால ஆறாம் இடத்தை குரு சூரியன் பார்க்கறது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசாங்கத்தின் மூலியமாக பணவரவு ஏதாவது வராமல் இருந்துச்சு, நான் கான்ட்ராக்ட் பண்ணுறேங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறேன், பில்லு ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லி திருமணத்தை பற்றி, திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய இடம். அந்த ஏழாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்காருங்க. புதன் வக்ரம் பெற்று பார்க்குறாரு. சுக்கிரனோட பார்வை இருக்குங்க. இந்த சமயத்துல கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில நீங்க அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் கணவன் மனைவி கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க. முக்கியமான முடிவுகளை உங்க கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்கிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது நபர் உங்க குடும்பத்துல அந்த அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்ட்டு உங்க கணவர்கிட்ட உங்க மனைவி கிட்ட வந்து எடுத்து சொல்லி கொஞ்சம் தேவையில்லாமல் சிக்கல்களை மாட்டிக்காம அமைதியா இருங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு மாதங்களுக்கே நீங்க வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறது, குடும்பத்துல மன சந்தோஷம் அது கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு கணவன் மனைவியா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி இருக்கும். ஏற்கனவே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தயவு செஞ்சு இப்போ வந்து கோர்ட்டு கேஸ் எதுவும் போயிடாதீங்க. ஏன்னா மனசுக்கு பிடிச்ச தம்பதிகளாக இருந்தால் கூட இந்த சமயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைக்காக இப்போ போயிடக்கூடாது, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் கோர்ட் கேஸ் அப்படின்னு இந்த மூணு மாத காலத்துக்கே நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அதே மாதிரி இந்த சமயத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு புதுசாக சேர்த்தவே சேர்த்தாதீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக ஏதாவது கூட்டு தொழில் பண்ணுறவங்க முடிவு எடுக்கணும்னா அவங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசிக்காம எந்த புதிய முடிவுகளையும் இந்த சமயத்தில் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி எட்டில் ராகு இருக்காருங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஜீரணம், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மட்டும் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறனால குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறார். இது மிகச்சிறந்த அமைப்பு தொழில் செய்கிறவங்களுக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதுனா பயணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ பயணங்கள் மூலியமாக தொழிலில் ஒரு நல்ல வரவு வந்து உங்களுக்கு வரப்போகுது. குறிப்பாக வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணுங்க, என்னோட மிகப்பெரிய கனவுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி நல்லா இருக்கும்போது தாராளமாக கோச்சாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. வெளிநாட்டில் போய் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி குடும்ப தொழிலை செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, நகை சம்மந்தப்பட்ட ஜுவல்லரி மேக்கிங் அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, டீச்சர், ப்ரொஃபஸர்ஸு, அதை மட்டும் வக்கீல், அப்புறம் ஜட்ஜாக இருக்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ், மிலிட்ரி, யூனிஃபார்ம் துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்காகட்டும், வீடு கட்டி விற்கிறவங்களுக்காகட்டும் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பதினோராம் அதிபதி புதன் ரெண்டில் இருக்காருங்க. அதாவது நல்ல பணவரவு வரும். அந்த பணத்தின் மூலியமாக வந்து நீங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருளை வாங்கி தருவீங்க. அதனால குடும்பம் வந்து மனமகிழ்ச்சியில் இருக்கும். கணவன் மனைவி மட்டும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்தோட வெளியூர் வெளிநாடு அவங்களோட பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நடக்கிறதுக்கான மாதம் இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. பன்னெண்டுல ராசிநாதனாகிய சூரியன் வந்து இருக்காருங்க ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும். அப்போ உடல் சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. எலும்பு தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி வர்றது, எலும்பு வலி வர்றது, அதாவது கால் வலி வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான வ இன்னும் இந்த மாதத்தை வந்து சிறப்பாக மாற்றிக்கணும்னா நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணும்போது பணவரவு அதிகமாகும். அதே மாதிரி பச்சை பயிறு தானமும் வெள்ளை மொச்ச தானமும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும்.